நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட நோட்டிஃபிகேஷன் வரணுங்கன்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன தகவல் அப்படின்னா, வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. 6ஆம் வகுப்பு முதல் கணினி அறிவியலை வந்து கட்டாயமாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வருக்கு கோரிக்கை வைத்திருக்காங்க. சரிங்களா? முழு விவரங்களை பார்க்கலாம். அரசு பள்ளிகளில் மீண்டும் 6ஆம் வகுப்பு முதல் கணினி அறிவியல் பாடத்தை கொண்டு வர வேண்டும் என்று தமிழக முதல்வருக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு பிஎட் கணினி அறிவியல் வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் வே. குமரேசன் தமிழக முதல்வருக்கு அனுப்பியுள்ள மனுவில் கூறியிருப்பதாவது: ஏழை எளிய மாணவர்களுக்கு தரமான கல்வி கிடைக்கும் வகையில் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாக முதன் முதலில் கணினி அறிவியல் பாடத்தை 6ஆம் வகுப்பிலிருந்தே அறிமுகப்படுத்தியவர் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதி. அவர் கொண்டு வந்த ஒரே காரணத்துக்காக அரசு பள்ளி மாணவர்களுக்கு நியாயமான கிடைக்க வேண்டிய கணினி கல்வி கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக அரசு முடக்கி வைத்திருந்தது. எனவே தற்போதைய திமுக அரசு அரசு பள்ளிகள் மேன்மையடையவும் கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள் உலகத்தரத்துக்கு இணையாக உயர்ந்த திடமும் அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் கணினி அறிவியல் பாடத்தை கட்டாய கல்வியாக கொண்டு வர வேண்டும். கேரளாவில் அரசு பள்ளிகளில் கணினி அறிவியல் பாடம் 1ஆம் வகுப்பு முதல் கட்டாயமாகவும் 6வது பாடமாகவும் உள்ளது. கணினி ஆசிரியர் தரம் உயர்த்தப்பட்ட அனைத்து அரசு மேல்நிலைப் பள்ளிகளிலும் கணினி அறிவியல் பாடப்பிரிவை கட்டாயமாக்க வேண்டும். பள்ளிக்கு ஒரு கணினி ஆசிரியரை நியமிக்க வேண்டும். கணினி அறிவியல் பாடத்தை நடைமுறைப்படுத்தினால் கோடிக்கணக்கான கிராமப்புற அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறுவர். இதன் மூலம் வேலையில்லா கணினி அறிவியல் பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும்.